Welcome, இது நம்ம MASS DEVELOPMENT MEDIA channel. இன்றைக்கி ரொம்பவே ஒரு முக்கியமான பதிவு தான். அதுவும் ஒரு பகுதி நேர வேலையில் ஒரு Telegram குரூப்பில் நம்ம ஒரு சில கம்பெனிஸில் இருந்து சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழிகளை பார்த்துட்ருப்போம். அந்த Telegram யாருமே ஹேக் பண்ணிடக்கூடாது, நம்ம சேஃப்டி நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதுக்காக இன்றைக்கி ஒரு சில டிப்ஸ், Telegram எப்படி வந்து சேஃப்டியாக யூஸ் பண்ணுறது ஒரு வீடியோ ரெக்கார்ட் மூலியமாக நான் செஞ்சு வீடியோவை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஒருத்தவங்க முன்னேறி போயிட்டாங்கன்னா அவங்கள ஹேக் பண்ணி அழகாக அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நம்ம அப்சர்வ் பண்ணி அந்த மாதிரி போகிற ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக இந்த சேஃப்டி ரொம்பவே முக்கியம். அதுவுமே இன்றைக்கி ஒரு ஆன்லைனில் வந்து அதுவும் பெண்கள் ரொம்ப அதிகமாக சம்பாதிக்கிற ஆர்வம் அதிகம் அவங்களுக்கு. அவங்கெல்லாம் எப்படி ஒரு சேஃப்டியாக Telegram use பண்ணுறது, அது மூலயமா எப்படி சம்பாதிக்கிறது, ஃபஸ்ட்டு இந்த சேஃப்டியை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த Telegram ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இதில் வந்து அந்த செட்டிங் அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த லெஃப்ட் சைடு 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதில் ப்ரைவேசின்னு இருக்கு இல்லைங்களா, ப்ரைவேசி செட்டிங்ஸ்ண்டு அதில் போயிட்டு நம்மளுக்கு உண்டான சேஃப்டி செட்டிங்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன், அப்புறம் auto delete message, passcode lock, இந்த மூணுமே ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய மொபைலை ஹேக் பண்ணுறாங்க அப்படின்னா, அதுவும் Telegram ஹேக் பண்ணுறாங்கன்னா இந்த பாஸ்வேர்டு இது போடணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பாஸ்வேர்டு போட்டோம்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டு அதை ஓகே பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஃபோன் வேறு யாரும் யூஸ் பண்ணாத அளவுக்கு, அதுவும் இந்த Telegram use பண்ணாத அளவுக்கு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அதை கிளிக் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு 4 பாக்ஸ் காமிக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்க நம்பரை பாஸ்வேர்டாக கொடுத்துக்குங்க. ரீஎன்ட்ரு பாஸ்வேர்டுன்னு கேட்கும், அதையும் கொடுத்துக்குங்க. அதுக்கு கீழே ஆட்டோ லாக், எவ்வளோ நேரத்துக்கு ஆட்டோ லாக் ஆகணும்ட்டு நான் ஒரு 1 ஹவர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு 5 நிமிஷம்னா 5 நிமிஷம் கொடுத்துக்குங்க. 5 மணி நேரம்னா 5 மணி நேரம். அதை கொடுத்துட்டு டோன் கொடுத்தோம்னா ஓகே ஆயிரும். அவ்வளோதான்.
கீழே டேர்ன் பாஸ்கோட் ஆஃப், அது வந்து அதை ஆஃப் பண்ணி வைக்கணும்னா ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன், இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன்றது வந்து உங்களை தவிர உங்களுடைய டெலகிராமை வேறு யாருமே யூஸ் பண்ண முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, வாங்க அதையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட் அதை கிளிக் பண்ணிடலாம். டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன்லையும் சேம் அதே மாதிரி தான் பாஸ்வேர்டு நம்பர் ஒரு 4 டிஜிட்டில் கேட்கும், 4 நம்பர் கேட்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்க ரொம்ப முக்கியமான நம்பர் ஒரு 4 நம்பர் கொடுத்துக்குங்க. பழையபடி ரீஎன்டர் பாஸ்வேர்டு கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு உங்களுடைய ஹிண்ட்டுன்னு கேட்கும், ஏதோ ஒரு நேம். இப்போ சும்மா ஒரு எக்ஸாம்பிள் தான் போடுறேன். ரெக்கவரி இமெயில், நீங்கள் பாஸ்வேர்டை ரெக்கவரி பண்ணணுன்னா இந்த மெயில், அதாவது நீங்கள் யூஸ் பண்ணுற மெயில் ஐடி, அதுக்கு தான் அந்த ஓடிபி கோட் போகும். நான் இப்போ சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னுடைய மெயில் ஐடி ஒரு 4-5 இருக்குதா, அதில் ஏதோ ஒன்று கொடுக்குறேன். ஓகேங்களா? அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது நீங்கள் டைரெக்டாக சென்டர் பட்டன் அழுத்தி மெயிலுக்கு வந்துடுங்க. மெயிலில் வந்து ரீப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஓடிபி வந்திருக்கும். பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டில் ஷோ ஆகுதா, your code அப்படின்னு போட்டு ஷோ ஆகுதா? அதை இங்கே நீங்கள் பழையபடி அங்கே போய் என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கான டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு, பாஸ்வேர்டு செட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இது வந்து யாராலையுமே ஹேக் பண்ண முடியாது. இதில் சேஞ்ச் பாஸ்வேர்ட் இந்த ஆப்ஷனுக்குள்ளே போய் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷனை டிசபிள் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். சேஞ்ச் ரெக்கவரி இமெயில், இமெயில் ஐடியை சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் நமக்கு இப்போதைக்கு வேண்டாம். பிளாக் யூசர்ஸ், அப்புறம் வந்து டிவைஸ், நீங்கள் என்ன டிவைஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதோட, அதாவது உங்களை தவிர வேறு யாராவது இந்த மாதிரி உங்கள் Telegram அந்த வந்து QR கோடை யூஸ் பண்ணி யாரும் தவறாக யூஸ் பண்ணாங்கன்னா அதுலேயுமே அவங்க டிவைஸ் ஷோ ஆகும். இப்போ நான் காமிச்சது வந்து அந்த டெலிட் ஆப்ஷனு இதில் வந்து நீங்கள் ஒரு 3 மாதமாக, 6 மாதமாக, 1 இயராக அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அதுக்குள்ளே உள்ள மெசேஜ் மட்டும் தான் நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி உள்ள மெசேஜ்லாம் டெலிட் ஆயிரும். நிறைய விஷயங்களுக்கு இதை ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைலில், அதுவும் Telegram யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? ஓகே, thank you. மீண்டும் நாளை சந்திப்போம் நல்ல ஒரு பதிவோடு.